கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவதாக. இன்னைக்கு வந்து ஈரானுடைய அதிபர் அவர்களுடைய இறுதி சடங்கு. எல்லாரும் வந்து ஜனாசா தொழுவாங்க. நாமளும் காய்பு ஜனாசா தொழுவுறதுக்கு செய்யலாம். ஏன்னா அவரும் வந்து அவரும் முஸ்லீம் தான். அவருடைய பாவத்து நாம் அவருக்கும் பாவ மன்னிப்பு கேட்கணும். அது அவங்க சில பேர் சொல்லுவாங்க அவங்க கொள்கையில் வித்தியாசம் அப்படிம்பாங்க. கொள்கையெல்லாம் இங்கே கிடையாது. இன்னல் மூமே இக்குவா, அல்லாவுடைய ஸ்டேட்மெண்ட்டு படி, அல்லாவுடைய வார்த்தைப்படி யாரெல்லாம் அல்லாஹ் மீது ஈமான் கொண்டார்களோ, யாரெல்லாம் அல்லாவுடைய வேதத்தின் மீது ஈமான் கொண்டார்களோ, யாரெல்லாம் அல்லாவுடைய தூதர் மீது ஈமான் கொண்டார்களோ, மலக்குமார் ஈமான் கொண்டார்களோ, மறுமையின் ஈமான் கொண்டார்களோ, அவர்களெல்லாம் இக்குவா தான், சகோதரர்கள் தான். இன்ன மூமி இக்குவா. அப்போ மூமின்கள் ஒவ்வொரு சகோதரர்கள், அந்த சகோதரர்களுக்காக நாம பாவ மன்னிப்பு கேட்கணும் என்பது அல்லாவுடைய சட்டம். இதுதான் நமக்கு தெரிஞ்சுக்கணும். சரி, இதுல இவர்கள் ஷியா, இவர்கள் சுன்னா அப்படின்னு பேசுறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் தனக்குள்ள உண்டாக்கிட்டாங்க. இஸ்லாமியர்கள் வந்து அதுக்கு சாட்சி சொல்றாங்க, நாங்கள் வந்து ஷியாக்கள், நாங்கள் வந்து சன்னிகள் அப்படின்னு சொல்றாங்க பாரு. அது இஸ்லாமியர்கள் அதுக்கு சாட்சி அளிக்கிறாங்க. அல்லாஹ் வந்து அதுக்கு சாட்சியம் அளிக்கல. அல்லாஹ்வுடைய வேதம் இஸ்லாத்துல அதுக்கு ஒரு சாட்சியம் கிடையாது. நீங்க என்ன டீவியேஷன் பண்ணாலும் சரி, இஸ்லாத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற அல்லாஹ். அப்ப அந்த டீவியேஷனுக்கு வந்து இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை, அல்லாவுக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னும் சொல்ல போனா அல்லாவுடைய வேதத்துல இவங்க எவிடன்ஸே காட்ட முடியாது. அல்லாவுடைய வேதத்துல இந்த பிரிவினைக்கு எவிடன்ஸ் காட்ட முடியும், காட்டவே முடியாது. அப்ப இந்த பிரிவினைக்கு இவர்கள் சாட்சியம் அளிக்கிறார்கள் உலக மக்களுக்கு. ஆனால் அல்லாஹ் சாட்சியம் அளிப்பது பிரிவினைக்கு எந்த சாட்சியம் இல்லை என்பது அல்லாவும் ஒரு சாட்சியம் அளிக்கிறான். அப்ப ரெண்டு சாட்சியம், இவங்க இவங்களுக்குள்ள சாட்சியம் பண்ணிக்கிறாங்க. ஆனா இஸ்லாத்தை ஏற்றவர்கள் சொல்றான் இஸ்லாத்தில் பிரிவினை இல்லை என்பதற்கு அல்லாஹ் சாட்சியம் அளிக்கிறான். அந்த அல்லாஹ் சொல்றான், என்னை விட அலா என்னை விட சரியான சாட்சியம் அளிக்கக்கூடியவனா இருக்கானா சொல்லுங்கிறான். அல்லாஹ்வுடைய வார்த்தையில அல்லாஹ் பதிவு வைக்கிறான், என்னை விட சாட்சியம் அளிக்க மேலாவன் எவன் இருக்கிறான் சொல்லு அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய சாட்சியம் தான் மேலானது, நம்முடைய சாட்சியம்லாம் நடக்காது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப அதே சமயத்துல இன்னொரு உதாரணத்தை எடுக்கணும். ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஜோ பைடன் சொன்னார், சியாவும் சுன்னாவும் இருக்காங்க, ஆகையினால அவங்களுக்குள்ள பிரிவினை இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஒரு தூண்டுதலா காட்டினார்.
உடனே இதே அதிபர் இறந்து போனார், இப்ப மூத்தானார, இதே அதிபர் சொன்னார், no deviation Islam, we are under one roof என்று அவருடைய ஸ்டேட்மெண்ட் என் காதால கேட்டேன். We are under one roof, நாங்கள் அனைவரும் ஒரு குடையின் கீழ் இருக்கிறோம் என்று சொன்னார். We are in Islam அழகா சொன்னார். We are under one roof, not your statement. அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் ஜோ பைடன் சொன்னார், சியா சுன்னான்னு இருக்காங்க, இந்த பிரிவினை வசதி என்ற அளவுக்கு சொன்னார். அப்ப இவர் சொன்னார், இல்ல no deviation, we are under one ரூஃப்னு இப்ப இறந்து போன ரைசி சொன்னார். அப்ப இதை பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொன்னார், இக்குவாக்கு போயிட்டார், இன்னல் மூமின் இக்குவா, அனைவரும் சகோதரர்கள் தான். அப்ப இந்த சகோதரர்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டியது நம்முடைய அவசியம். உண்மையிலேயே வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை என்னன்னா, ஒவ்வொரு மூமின்தார்களும் ஒவ்வொருவருக்கும் பாவ மன்னிப்பு கேளுங்க. ஜனாசால நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும், கேட்கிறோம். அடுத்தபடியா இப்ப ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல வந்து ஐபிஎஸ் அதிகாரி, அவங்கெல்லாம் நல்லா படித்தவங்க, அவங்க பேசுறாங்க. சில பேர் பேசும்போது இந்த ஈரான் ஈரானுடைய அதிபருடைய மூத்தை பத்தி இறப்பை பத்தி பேசும்போது சொல்றாங்க. சில காரணங்கள் சொல்லும் போது அவருடைய இறப்புக்கு பத்தி பேசுற போது இதுல வந்து ஷியா இருக்காங்க, சுன்னா இருக்காங்க, ஷியா இருக்காங்க, சுன்னா இருக்காங்க, ஆகையினால இவங்க ரெண்டு பேருக்குள்ள குரோதங்கள் இருக்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. அப்ப படித்த இவர்கள் வந்து எதை எடுக்கிறாங்கனாக்கா நம்ம டென்த்தா எவிடன்ஸ் எடுக்கிறாங்க. இந்த ஐஏஎஸ் ஆபீசர் வந்து எதிலிருந்து எவிடன்ஸ் எடுக்கிறா, he take the evidence from me, from us, நம்ம டென்த்தா எவிடன்ஸ் எடுக்கிறான் எடுக்கிறார் தவிர அவர் படிச்சவர் அக்கார்டிங் டு குரான், குரான்ல இருந்தா எவிடன்ஸ் எடுக்கணும். காட்டு குரான்ல எவிடன்ஸ் காட்டுங்கணும், அவரால் காட்ட முடியாது. அப்ப அவர் வந்து குரானுக்கு போகாம நம்முடைய நடைமுறை நம்முடைய வழிமுறையிலிருந்து எடுக்கிறார். ஷியா இருக்காங்க, சுன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு பார்த்தீங்களா, அது முற்றிலும் தப்பு. ஒரு படித்தவங்க எதை எடுக்கணும்னாக்கா எவிடன்ஸ் அல்லாவுடைய வேலை தான். அல்லாவுடைய வேலை பிரிவினை இருக்கா, ஷியா இருக்கா, சுன்னா இருக்கா, இல்லவே இல்லை. இதை நம்ம வந்து ஏத்திக்கணும். மேலும் வந்து யாரெல்லாம் இதை பத்தி பேசுறாங்களோ அவங்க வந்து ரெஃபர் டு குரான், அல்லாவுடைய வேதத்தை தான் காட்டணும். That is the அல்லாவுடைய வார்த்தை. இது ஹய்யுல் கய்யூம், உயிரோடு இருக்குது. அல்லாஹ் உயிரோடு இருக்கும்போது அல்லாவுடைய வார்த்தையும் உயிரோடு இருக்குது. அப்ப இதுல எல்லாம் ரொம்ப உஷாரா நாம முஸ்லிம்களாக நாம இருக்கணும். நம்மளே இந்த மாதிரி பிரிவினையெல்லாம் காட்டும் போது அவங்க படித்தவங்க எல்லாம் இப்படிதான் பேசுவாங்க. அவங்க மேல குத்தம் இல்லை, அவங்க எடுத்து காட்டுற ரெஃபரன்ஸ் நம்மளை காட்டுறாங்க, நம்மளை காட்டுறாங்க. அப்ப நமக்கு என்ன அவங்கள்ட்ட ரெஃபரன்ஸ் நமக்கு we are inadequate knowledge, நமக்கு போதுமான அறிவு இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். நீ எப்ப குரான் எவ்வளவு வேணா படிச்சுக்க, உனக்கு போதுமான அறிவு இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன் டிவியேஷனை காட்டுற? அப்ப இந்த டிவியேஷனை காட்டுறதுக்கு ஒருபோதும் அல்லாஹ் அலோவ் பண்ண மாட்டான். அல்லாஹ்வுடைய வேதம் அதுக்கு சாட்சியம் அளிக்கவில்லை.
தெரிஞ்சுங்க. ரெண்டாவது நாம பார்க்க வேண்டியதுனாக்கா, இப்ப இந்த ஷியா சுன்னா ஷியா சுன்னாங்கிறாங்க. இதுல வந்து ஆலிம் பெருமக்களை நாம ஆலிம் பெரு நம்மள எல்லாம் ஜென்ரலா ஆலிம் பெருமக்கள் அவங்க வந்து சொல்றாங்க ஷியா சுன்னாங்கிற கருத்து வேறுபாடு பேசு. சிலோன்காரர் கூட பேசுறாரு, அவர் கூட ரசீம் நினைக்கிறார், அவர் கூட அந்த கொள்கையில நாங்க வரல, நாங்க கொள்கைக்கு முரண்பட்டிருப்போம், ஆனா அவங்க வந்து பாலஸ்தீனுக்காக உதவுறாங்கிறாங்க. இந்த கொள்கை முரண்படுங்கிறத வந்து சொல்லவே கூடாது. கொள்கைங்கிறது என்ன? அல்லாஹ் சொல்றதான் கொள்கை, உங்க இஷ்டத்துக்குள்ளதான் கொள்கை இல்லை. நீங்க ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு இதான் இஸ்லாம் சொல்லுவீங்களே, no, that is not Islam. அல்லாஹ் சொல்ற குர்ஆன்ல எவிடன்ஸ் காட்டு, அதான் கொள்கை. இதை தவிர நீங்க வேற எதுவுமே போக முடியாது. இதுலயே அல்லாஹ் சொல்றான், நீங்க அப்படி பேசுனீங்கன்னாக்கா அல்லாஹ் கிளீனா சொல்றான், யாரெல்லாம் இந்த சமுதாயத்தை பிரிக்கிறார்களோ, ஷியா சுன்னா என்று பிரித்தார்கள்னாக்கா அந்த ஷியாக்காரன் சொல்றான், அந்த சுன்னா தலைமைக்காரங்களுக்கு சொல்றான், அல்லாஹ் சொல்றான், முகமதே அவர்களுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறான். இந்த முகமது நபி அறிமுகப்படுத்தியாரு அல்லாஹ் தான், இந்த ஈசாவை அறிமுகப்படுத்தியாரு அல்லாஹ் தான், இந்த மூசாவை அறிமுகப்படுத்தியாரு அல்லாஹ் தான். அதான் சொல்றான், ஆமன்து பில்லாஹி வ மலாய்க்கத்தி வ குத்துபி வ ரசூலிஹி, கித்தாபுகளை நான் தான் கொடுத்தேன், இறை தூதர்களை எல்லா இறை தூதர்களும் நான் தான் காமிச்சேன். அப்ப இறை தூதர்கள்ட்ட போய் இந்த டீவியேஷன் காட்டினீங்கன்னாக்கா அவர்கள் உங்களோட இல்ல, உங்களுக்கு அவர்கள் ஒருபோதும் சாட்சியம் அளிக்க மாட்டார் என்று அல்லாஹ் தெளிவா சொல்றான். அப்ப ஆறாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துக்கு சொல்றான், நபியே அந்த மக்களுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறான். இவ்வளவு சொல்றான். அதே மாதிரி நமக்கும் சொல்றான், நமக்கு நமக்கு இருக்கும் பாருங்க, இந்த டீவியேஷன் வந்தது தலைமை பீடம் நம்மகிட்ட இருக்கணும், நம்மகிட்ட அந்த தலைமை இருக்கணும், நம்மளை நம்பி உள்ள மக்களை வந்து அந்த மக்களை வந்து தற்காத்துக்கணும், ஆகவே நம்முடைய ராஜ்யத்தை காப்பாத்திக்கணும். இந்த ராஜ்யம் வந்து ஷியா ராஜ்யம், இந்த ராஜ்யம் சன்னி ராஜ்யம், இந்த ராஜ்யத்தை காப்பாத்துக்கிறதுங்களா இந்த டீவியேஷன் வச்சுக்கிறீங்களா, இதை ஒருபோதும் எல்லாம் ஏத்துக்க மாட்டேங்கிறான். எல்லாருமே ஒண்ணுதான், எல்லாம் முஸ்லீம் தான். அன்று ஒன்று உனக்கு கொள்கை உனக்கு கொள்கையில வித்தியாசம் இருந்தா அது இருந்துட்டு போ, அதை கொண்டு வந்து இங்க திணிக்காதங்கிறான் அல்லாஹ். என்னை சாட்சியம் அளிக்காதே, நீ செய்யற ஒரு பஞ்சாயத்து என்ன கொண்டு வர்றாங்கிறான் அல்லாஹ். அப்ப இதுல இன்னும் நமக்கு சொல்றான் பாருங்க, இந்த விஷயத்துல அல்லாஹ் சொல்லும் போது இதுக்கு எவிடன்ஸ் இன்னும் சொல்றான் பாருங்க. அதாவது ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம், ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனம், ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லும் போது ரப்பனா ஈஃபுர்னா, இறைவா என்ன பண்ணி, முதல் இண்டிவிஜுவலாக சொல்றான், ரப்பனா ஈஃபுர்னா வல் இஹ்வானினா, என்னுடைய சகோதரர்களை மன்னி, வல் இஹ்வானினா என் ரட்சகனே எங்களையும் நம்பிக்கை கொண்ட எங்களுக்கு முந்திவிட்ட சகோதரர்களை மன்னி. எப்படி சொல்லுவாங்க? ரப்பனா ஈஃபுர்னா, இறைவா என்னை மன்னி, வல் ஈஃபுர்னா அல்லதீன சபக்கூன பில் ஈமான், எங்களுக்கு ஈமான் ஈமான் கொண்டு எங்களுக்கு முந்தி சென்ற சகோதரர் இருக்கார்களே அவர்களை மன்னி எங்களை மன்னி சொல்லிட்டு சொல்றான். வலா தஜல் ஃபீ குலூபினா, எங்களுடைய உள்ளத்தில் வலா துசு குலூபினா, ஏத்திராத, எதை ஏத்திராத, கில்லன் இந்த கெட்ட எண்ணத்தை ஏத்திராத, ஏத்திராதன்னு அல்லாட்ட பிரா பிரார்த்தனை பண்ண சொன்னான். இப்படி நாம எல்லாம் அல்லாட்ட எப்படி பிரார்த்தனை பண்ணு? ரப்பனா இஃப்லனா வல் இவானினா அல்லதீன சபக்கூன பில் ஈமான் வலா தஜல், சேர்த்துறாத எங்க இதுல வலா தஜல் ஃபீ குலூபி, எங்களுடைய இதயத்தில் கொண்டு வந்து வச்சிடாத, சேர்த்துறாத. லில்லன், லில்லன்னா கெட்ட எண்ணங்கள், விரோதமான எண்ணங்கள், வன்மமான எண்ணங்கள், ஒவ்வொரு ஈமான்தாரிக்கு ஈமான்தாரிக்குள்ள எண்ணங்கள், அவன் அவனை வந்து வன்மம் பண்றது, இவனை குறை சொல்றது, இந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணங்களை உண்டு பண்ணிடாத, எங்க இதயத்தில் உண்டு பண்ணிடாத. லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக்க ரஃபூர் ரஹீம், நீ தான் எங்களை மன்னி கூடியவன். திருப்பி நான் ஓதுறேன் பாருங்க. ரப்பனா இஃப்லனா வல் இஹ்வானினா அல்லதீன சபுக்கூன பில் ஈமான் வலா தஜல் ஃபீ குலூபினா கில்லன் இல்லதீன ஆமனு ரப்பனா இன்னக்க ரஃபூர் ரஹீம், நீ தான் மன்னிக்க கூடியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு நம்மளுக்காக சொல்றான். ஐம்பத்தி ஒன்பது அத்தியாயத்துல பத்தாவது வசனம். அப்ப இவர் வந்து அந்த குரூப்ல சேர்ந்தார், இவர் இந்த குரூப்ல சேர்ந்தார், நீ எந்த குரூப்ல வேணா இருந்துட்டு போ. ஆனா கேட்கும் போது இறைவா அவனும் நானும் ஒண்ணுதான், அவனும் ஈமான் கொண்டா நானும் ஈமான் கொண்டேன், எங்களுக்குள்ள பிரிவினை வேணாம், எங்களுக்குள்ள கெட்ட எண்ணங்கள் வேணாம், அந்த எண்ணங்கள் வராம எங்க இதயத்தை காப்பாத்துன்னு அல்லாஹ் கேட்க சொல்றான். இது முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இப்ப நம்முடைய சமுதாயத்துல முக்கியமான ஒரு நபர் தான் அவரு, பாக்கர். ஐஎன்டிஜே இருக்காருங்களா, ஐஎன்டிஜினுடைய தலைவர் பாக்கர். இப்ப இதுல அவரே சில சமயம் சொல்ல கொள்கை தலைவர் பாரு, இந்த கொள்கையெல்லாம் எனக்கு அதை அவரோட விட்டுப்போங்க. அவர் வந்து உடம்பு சரியில்லாம இருக்கு, அவருக்காக துவா பண்ணுங்க. இப்ப அவருக்காக துவா பண்ணுங்க. ஏன் நான் கேட்கிறேன்னா, நானும் அவரும் இல்லை, நம்ம அனைவருமே சகோதரர்கள். இன்னல் மூணு இக்குவா, இந்த செக்ஷன்ல தான் எல்லாரும் வந்து விழுகிறோம். இன்னல் மூவி இக்குவா, அவரும் நானும் ஈமான் கொண்ட சகோதரர். இறைவா அவருடைய உடம்பை நல்லாக்கி அவருக்கு ராகத்தாக்கி அவருக்கு நீண்ட ஆயிரம் ஆரோக்கியத்தை கொடுன்னு என்ன துவா செய்ய சொல்றான், உங்களையும் துவா செய்ய சொல்றான், எல்லாரையும் துவா செய்ய சொல்றான். இந்த துவா தான் பண்ணணும். இல்லைங்க அவர் கொள்கை சகோதரர் வேற, இந்த கொள்கை சகோதரர், இது என் வார்த்தையில வருது கடுமையாக வந்தால் நான் வேற வழி இல்லை, நான் பேசிதான் ஆகணும். இப்ப இந்த இதையெல்லாம் விட்டுட்டு இன்னல் மூமே எக்குவா, நம்ம அனைவரும் சகோதரர்கள் தான். கொள்கையில அதுல இருந்தாலும் சரி, தவறான இதுல எண்ணங்கள்ல இருந்தாலும் சரி, அதையெல்லாம் களைஞ்சுதான் ஆகணும். இந்த விஷயத்துல களைஞ்சி எடுத்துட்டு நம்முடைய குரோதம், நம்முடைய கெட்ட எண்ணங்கள், அவர் பெரியவர் இவர், இதெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி குப்பையில தூக்கி போடுங்களா, எல்லாம் தூக்கி போட்டுட்டு இன்னல் மூக்கி இக்குவா, நீங்க அனைவரும் சகோதரர்கள், ஒவ்வொரு சகோதரருக்கும் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை பண்ணுங்க, ஒவ்வொருவருக்கும் மன்னிப்பு கேளுங்க. முதல்ல என்ன மன்னி அல்ல, எனக்கு முந்தி சென்றவங்களை மன்னி, இப்போ உள்ளவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அல்ல, அவங்களுக்கு எனக்கும் எந்த விதமான குரோதத்தையும் எங்கள் இதயத்தில் ஆக்காதன்னு சொல்லும் போது நம்ம ஆக்கக்கூடாது.
அல்லாவை ஆக்க வேணாம்னு சொல்றோம். அப்ப அதுக்கு முயற்சி பண்ணும்ல. அப்ப முயற்சி பண்ணாம நான் ஒரு கொள்கையில இருக்கிறேன், நீ ஒரு கொள்கையில இல்லைன்னா இந்த கொள்கையெல்லாம் இஸ்லாத்துல இல்ல, இஸ்லாத்துல இல்ல, இறைவனோட சட்டத்துல இல்ல, இறைவனோட கித்தாப் இல்ல. பொய் பேசாதங்கிறான் அல்லாஹ். பொய் பேசாத, இதுக்கு உன்னுடைய தூதரை சாட்சியாக்காத, இதுக்கு என்னுடைய தூதரை சாட்சியாக்காத, என்னுடைய தூதருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறான். ஆகவே அவருக்காக நீங்க துவா பண்ணுங்க. அவர் இறந்து போன ரசி ரைஸுக்கும் நம்ம துவா பண்ணணும். ஏன்னா இந்த நேரத்துல வந்து நாமெல்லாம் பெரும்பாலும் வந்து மார்க்க விஷயத்துல ஒத்துமையா தான் இருக்கணும். எந்த கருத்து வேறுபாடாக இருந்தாலும் ஒத்துமையா தான் இருக்கணும், ஒத்துமையா தான் இருக்கணும். வேற வழியே இல்லை. நீங்க இந்த கொள்கை அந்த கொள்கை இந்த கொள்கைன்னா குர்ஆன்ல கொண்டு வந்து காட்டணும். குர்ஆன்ல கொண்டு வந்து காட்டு ஓகேன்னா எல்லாம் ஓகேம்மா. நீங்க காட்டவும் முடியாது, ஜென்மத்திலையும் காட்ட முடியாது, எப்பேற்பட்ட ஜென்மத்திலும் தான் காட்டவும் முடியாது. ஏன்னா டீவியேஷன் இல்லைங்கிறான் அல்ல, நோ டீவியேஷன் தான். அப்ப இதுல டீவியேஷன் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் விட நம்ம வந்து அஸ்தாஃபிருல்லாஹ் சொல்லவே கூடாது. இதுக்கு மேல நான் பேசுற மாதிரி இல்லை. ஆகவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் ஒவ்வொருவருக்காக நாம் பாவ மன்னிப்பு வைப்போம், நமக்காக நாம் பாவ மன்னிப்பை கேட்டுக்கொள்வோம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த இந்த கருணை இருக்குத, இதை விட பெரிய கொடை இல்லை. இந்த கொடையை இந்த கருணையை நாம நாசமாக்கி கூடாது, இதை நாம நாசமாக்கி கூடாது என்று கேட்டுக்கொண்டு நிறைய நன்றி. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.